அனைவருக்கும் வணக்கம். திருப்புவனம் காளிகோவில் காவலாளியான அஜித்குமார் அடித்து கொல்லப்பட்ட வழக்கில் நகை காணாமல் போனதாக புகாரளித்த நிகிதா மீது அடுக்கடுக்கான குற்றச்சாட்டுகள் கூறப்பட்டு வருகிறது. புகார் கொடுத்த நிகிதா மீது இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு முதல் பல்வேறு மோசடி புகார்களும் போலீசில் கொடுக்கப்பட்ட ஆதாரங்களும் வெளியாகின. திருமங்கலத்தை சேர்ந்த ராஜாங்கத்திடம் ஆசிரியர் பணிக்காக பதினோரு லட்சம், ஆலம்பட்டியை சேர்ந்த முத்துக்கொடியிடம் சத்துணவு திட்டத்தில் வேலை வாங்கி தருவதாக இரண்டரை லட்சம், திருமங்கலம் தெய்வத்திடம் ஆசிரியர் வேலை வாங்கி தருவதாக ஒன்பது லட்சம் என நிகிதா மீது பல கோடி ரூபாய் மோசடி புகார்கள் மீண்டும் குவிந்தன. அத்துடன் திருமணம் செய்வதாக நடித்து ஏமாற்றிவிட்டு விவாகரத்து பேப்பரில் கையெழுத்து போட பல லட்சம் ரூபாய் வசூல் செய்வதை வாடிக்கையாக வைத்திருந்ததாகவும் நிகிதா மீது அவரது முன்னாள் கணவரான திருமா திருமாறன்ஜியும் தெரிவித்திருந்தார். இதனால் நிகிதா மீது போலீசார் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்ற கோரிக்கையும் வலுத்தது. அந்த வகையில் திண்டுக்கல் எம்பி முத்தையா அரசு மகளிர் கலைக்கல்லூரியில் தாவரவியல் துறை தலைவராக நிகிதா உள்ளார். இவர் மாணவிகளையும் பேராசிரியர்களையும் தகாத முறையில் பேசியது உள்ளிட்ட புகார்கள் நிகிதா மீது எழுந்துள்ள நிலையில் துறை ரீதியாக நடவடிக்கை எடுக்கவும் தற்போது திட்டமிட்டும் உள்ளனர். மேலும் திண்டுக்கல்லில் கல்லூரி பேராசிரியராக பணியாற்றி வரும் நிகிதா தீவிர பாஜக ஆதரவாளராக செயல்பட்டு வந்ததும் அம்பலமாகி உள்ளது. ஃபேஸ்புக் உள்ளிட்ட சமூக வலைதளங்களில் பாஜகவுக்கு ஆதரவாக தொடர்ந்து பதிவுகளையும் வெளியிட்டு வந்துள்ளார். பாஜக ஆதரவு மட்டுமின்றி திமுக, திராவிட இயக்கங்கள் மீதும் வெறுப்பு கருத்துக்களையும் நிகிதா பதிவிட்டுள்ளார். பாஜக அண்ணாமலையின் தீவிர ஆதரவாளராக அவரை பாராட்டி பல்வேறு பதிவுகளையும் வெளியிட்டுள்ளார். பாஜகவின் பின்புலத்தை பயன்படுத்தி பல்வேறு மோசடிகளிலும் ஈடுபட்டதாகவும் புகார்களும் தெரிய வந்துள்ளன. பேராசிரியர், அங்கன்வாடி ஊழியர், ஆசிரியர் என வேலை வாங்கி தருவதாக மோசடி, திருமண மோசடி என இவர் மீது பல்வேறு வழக்குகளும் உள்ளன. ஆறு மோசடி வழக்குகளில் கைது செய்யப்பட்டு தற்போது ஜாமீனில் வெளியே வந்தவர்தான் இந்த நிகிதா. இளைஞரான அஜித்குமாரின் மரண வழக்கில் நிகிதா இன்று விசாரணைக்கு ஆஜராவார் என தகவலும் வெளியானது. அஜித்குமாரின் மரண வழக்கு தொடர்பாக நிகிதா இதுவரை விசாரணைக்கும் ஆஜராகவில்லை. ஆனால் அஜித்குமாரின் மரண வழக்கில் சட்டப்படி முழு ஒத்துழைப்பு தர தயாரென நிகிதா ஆடியோ ஒன்றையும் வெளியிட்டுள்ளார். அவர் வெளியிட்ட புதிய ஆடியோவில் அழுதபடியே பேசியும் இருக்கிறார். அவர் பேசும்போது, தம்பி அஜித்குமாரின் மரணம் கண்டிப்பா ஏற்றுக்கொள்ளவே முடியாத வேதனை. நானும் என் தாயும் தினமும் அழுதுகிட்டு தான் இருக்கோம். நான் காவல் நிலையத்திற்கு சென்றேன், புகாரும் கொடுத்தேன். இன்ஸ்பெக்டருக்காக நாங்கள் காத்திருந்தோம். அவர் இரவு எட்டு முப்பது மணி போலதான் வந்தார். அவர் வந்தவுடனே அவரிடம் புகார் எழுதி கொடுத்துவிட்டு வந்துவிட்டோம். அதன் பிறகு என்ன நடந்ததே என்று எங்களுக்கு தெரியாது. என்னை பொறுத்தவரை நான் அமைதியாக இருக்கிறேன் என்பதற்காக நான் குற்றவாளி கிடையாது. அது கடவுளுக்கே தெரியும். என் மீது பல குற்றங்களை வாரி இறைக்கின்றனர். என் வயதான தாயாரை பராமரித்து நான் வருகிறேன்.
கல்லூரி தொடங்கியதிலிருந்தே ஒரு நாள் மட்டுமே நான் கல்லூரிக்கு சென்றேன். என் தாயின் உடல்நிலை சரியில்லை என்பதால், அவருடன் இருக்க வேண்டும் என்பதால் நான் சில நாட்களாகவே கல்லூரிக்கு செல்வது இல்லை. ஆனால் இன்றுதான் நான் கல்லூரிக்கே செல்லவில்லை என்று சில ஊடகங்களும் செய்தியை வெளியிட்டன. எந்த ஒரு உயர் அதிகாரியும் எனக்கு தெரியாது. ஸ்டாலின் அவருடன் என்னை சேர்த்து வைத்து பேசுகிறார்கள். தனிப்பட்ட வகையில் எனக்கு அவரை தெரியாது. அஜித் மரணம் நடந்த பின்னர் உடனடியாக நடவடிக்கை எடுத்து வருகிறார். நான் அஜித் அம்மாவிடம் பலமுறை சாரி கேட்க வேண்டும், மன்னிப்பு கேட்க வேண்டும். என்னால் வெளியே வரவே முடியவில்லை. என்னை சுற்றி கேமராக்கள் விடாமல் துரத்தி கொண்டே இருக்கின்றன. எந்த ஒரு உயிரையும் நான் கொல்லக்கூடாது, அது பாதிக்கப்படக்கூடாது என்று தான் நான் நினைப்பேன். பாம்பு வந்தால் கூட அதை கொல்ல வேண்டாம் என்று தான் நான் சொல்வேன். எந்த உயிரை அழிப்பது நம் உரிமை இல்லை. எனக்கு ஐஏஎஸ் அதிகாரியை தெரியும், நான் ஃபோன் செய்தேன் என்று நாம் கூறுகிறார்கள். எனது தனிப்பட்ட வாழ்க்கை பற்றி சேற்றை வாரி இறைப்பது என்பது தேவையில்லாத விஷயம். நான் அவ்வளவு பெரிய ஆளெல்லாம் கிடையாது. நான் சாதாரண மிடில் கிளாஸ் குடும்பம்தான். எனது அப்பா ஒரு நேர்மையான அதிகாரி. இரண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு நாங்கள் மோசடி செய்ததாக கூறுகிறார்கள். மீடியாவில் இவ்வளவு பேசப்படுவதற்கு இந்த எல்லா பிரச்சனைகளுக்கும் காரணமே ஆலம்பட்டியை சேர்ந்த திமுக ஒன்றிய செயலாளரான சண்முகம் என்பவர்தான். வழக்கை திசை திருப்பி என்னை கேவலப்படுத்துவதே அவருடைய நோக்கம். சண்முகம் ஒருமுறை எனது காரை படப்பிடிப்புக்காக கேட்டபோது நான் கொடுக்க முடியாது என்று கூறிவிட்டேன். அதிலிருந்து அவருக்கு என் மீது வெறுப்பும் கோபம். அஜித் மரணம் விஷயத்தில் அவர் என்னை பற்றி அவதூறாக பரப்பி வருகிறார். அந்த தம்பியின் இறப்புக்கு வேதனை தெரிவித்தும் கொள்கிறேன். நான் புகாரளித்தவுடன் வீட்டுக்கே வந்துவிட்டேன். அதை தவிர எனக்கு வேறு எதுவுமே தெரியாது. யாரையும் தொடர்பு கொள்ளவும் இல்லை. எனது கால் ரெக்கார்டை பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். சட்டத்திற்கு முழு ஒத்துழைப்பு கொடுக்க நான் தயாராக உள்ளேன். நாங்கள் அப்பாவிகள் என்று அவர் தெரிவித்துள்ளார்.